ஒரு ஊர்ல சுதேஷ்னு ஒரு ஆட்டோ ஓட்டுறவன் இருந்தான். சுதேஷ் சரியான கஞ்சன். அவன் அடுத்தவங்க கிட்ட நிறைய பணம் எதிர்பார்ப்பான். ஆனா அவனோட பையிலிருந்து ஒரு காசு கூட செலவு பண்ண மாட்டான். சுதேஷ் தினமும் காலையில ஏந்திரிச்சு அவனோட ஆட்டோ ஓட்டுற வேலைக்கு போயிடுவான். அவன் சவாரிக்கு வர மக்களுக்காக ரோட் நடுவுல இருக்க ஜங்ஷன்ல மத்த ஆட்டோக்காரங்க கூட காத்துக்கிட்டே இருப்பான். அவன் சவாரிக்கு வந்தவங்கள அவங்க இறங்க வேண்டிய இடத்துல விட்டுட்டு எவ்வளவு தூரம் பயணம் செஞ்சாங்களோ அதுக்கான காசு வாங்குவான். ஆனா அவன் ஒரு பேராசை பிடிச்சவன். அதனால சின்ன தூரத்துக்கு கூட மக்கள் கிட்ட அதிக பணம் வாங்குவான். ஒரு நாள் சுதேஷ் அங்க சவாரிக்காக காத்துக்கிட்டு இருந்தப்போ ஒரு வயசான ஆளு அங்க வந்து ஒரு ஆட்டோக்காரன் கிட்ட பேசினாரு. தம்பி, என்ன அந்த 4வது மூலையில விட முடியுமா? வாங்க ஐயா, வந்து ஏறுங்க. எவ்வளவு ரூபா கேக்குறப்பா? 30 ரூபாங்க. என்னது 15 ரூபா தானே? இல்ல இல்ல ஐயா, விலையெல்லாம் இப்போ ஏறிடுச்சு. சரி, நீ இல்லனா வேற யாராச்சும் வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த வயசான ஆளு சுதேஷ் கிட்ட வந்து என்ன அந்த இடத்துல விட முடியுமான்னு கேட்டாரு. அதுக்கு சுதேஷ், எதுவுமே சொல்லாம நீங்க வாங்க ஐயா, நான் உங்களை அங்க விடுறேன், ஆட்டோல ஏறுங்க. அதே மாதிரி அந்த வயசான ஆள ஆட்டோல எவ்வளவு ரூபான்னு சொல்லாமலே ஏற வச்சான். அந்த வயசான ஆள அவரோட இடத்துல இறக்கி விட்டதும் அவர் கொடுத்த 15 ரூபாவை வாங்க மறுத்தான். 35 ரூபாய் தரணும்னு சொன்னான். அது இதுக்கு முன்னாடி அவர் பார்த்த ஆட்டோக்காரன் சொன்னதை விட அதிகமா இருந்துச்சு. அந்த வயசானவர் எவ்வளவு சொல்லியும் இவ கேக்குறதே இல்ல. கொஞ்ச நேரம் வாக்குவாதம் பண்ணதும் அந்த வயசானவர் எரிச்சல் அடைஞ்சு சொன்னாரு, உன் கூட சண்டை போட்டு போட்டு பிரயோஜனமே இல்ல. ரொம்ப நேரம் உன் கூட சண்டை போட்டு நின்னுட்டு இருந்ததுனால எனக்கு காலெல்லாம் வலிக்குது, நாக்கெல்லாம் வறந்து போச்சு. இந்தா உன்னோட காசு எடுத்துக்கிட்டு கிளம்பு, நான் உன்னோட ஆட்டோல இனி ஏறவே மாட்டேன் அப்படி சொல்லிட்டு அந்த வயசானவர் கிளம்பிட்டாரு. ஆனா அந்த வயசானவர் சொன்னது சுதேஷ பாதிக்கல. அவ சந்தோஷமா அந்த வயசானவர் கொடுத்த 35 ரூபாய் அவனோட பையில வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். இதே மாதிரி எப்படி அந்த வயசானவர் கிட்ட செஞ்சானோ அதே மாதிரி அப்பாவி மக்கள் கிட்டையும் செஞ்சுட்டு வந்தான். அவன் கூட சவாரி செய்யறவங்கிட்ட எவ்வளவு ஆகும்னு சொல்லாமலே அவங்க கிட்ட அதிக காசு கேட்பான். மிச்ச ஆட்டோக்காரங்க எல்லாம் சுதேஷ் என்ன பண்றான்னு தெரியாம அவன்கிட்ட போய் சொன்னாங்களாம். ஓய் சுதேஷ், நீ ஏன் சவாரிக்கு வரவங்க கிட்ட கம்மியான காசு வாங்குற? இவ்ளோ நல்லவனா மக்கள்கிட்ட இருக்கிறது வேலைக்காகாது சுதேஷ். இதே மாதிரி மத்த ஆட்டோக்காரங்க அவனோட பேராசை குணத்தை தெரியாம அவன் நல்லது செய்யறான்னு நினைச்சாங்க. ஆனா உண்மையிலேயே சுதேஷ் மக்களோட அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி அவனுக்கு லாபம் வர மாதிரி பாத்துக்கிட்டான்.
சுதேஷ் இப்படி கஞ்சத்தனம் பண்ணி சேர்த்து வச்ச காசுல பத்திரமா அவனோட வீட்டுக்கு செலவு பண்ணி மத்த செலவையும் பார்த்துட்டு இன்னொரு ஆட்டோ வாங்கிட்டான். ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருந்த எல்லாரும் சுதேஷ் அவனோட புது ஆட்டோல வரத பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க, எப்படி அவன் இவ்ளோ கம்மியான காசுல ஆட்டோ ஓட்டி புது ஆட்டோ வாங்குனான்னு. அங்க ரமேஷ்னு ஒரு ஆட்டோக்காரனோட மனைவி, ஏங்க சுதேஷ பார்த்து கத்துக்கோங்க, நீங்க பண்ற அதே வேலை தான் அவனும் செய்யறான், எப்படி ஆனா உங்களை விட அதிகமா சம்பாதிக்கிறா பாருங்க, உங்களால ஏன் அப்படி சம்பாதிக்க முடியல? சுனில்னு இன்னொரு ஆட்டோக்காரன் அவ அவனோட வேலைக்கு போகும்போது அவனோட மனைவி அவன் கிட்ட காக்கி சட்டை கொடுத்துட்டு சொன்னான், உங்க கூட வேலை பாக்குற சுதேஷ் ஒரு புது ஆட்டோ வாங்கிட்டான் போல, நீங்க ஒண்ணுமே செய்யறதில்ல, நீங்களும் அவன மாதிரி அதிகமான காசு வாங்கி இன்னும் அதிகமா சம்பாதிக்கலாம்ல. இப்படி சொல்லிட்டு அவனை வேலைக்கு அனுப்பினான். ரமேஷும் சுனில் ஆட்டோ ஸ்டாண்ட்க்கு வந்ததும் அவங்களுக்குள்ள அவங்க மனைவி என்ன சொன்னாங்கன்னு பேசிக்கிட்டாங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு புரிஞ்சுது எப்படி சுதேஷ் அப்பாவி மக்களை ஏமாத்தி காசு வாங்குறான்னு. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சது அவனோட இந்த தந்திரம் ரொம்ப நாளைக்கு வேலைக்காகாதுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. சுதேஷ் கிட்ட யாரும் போமாட்டாங்க, அவங்க கிட்டயே எல்லாரும் வருவாங்கன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க கணிச்ச மாதிரியே எல்லா மக்களும் சுதேஷ் ஆட்டோல போறத நிப்பாட்டிட்டாங்க. அவங்க வேற ஆட்டோக்காரங்கிட்ட தான் போனாங்க. உண்மை தெரிஞ்ச மத்த மக்கள் யாரும் சுதேஷ்ட பேசுறதையே நிப்பாட்டிட்டாங்க. அதிலிருந்து அவனுக்கு சவாரிக்கு ஆட்கள் கிடைக்கல. அவனோட செலவுக்கு கூட அவ கையில காசு இல்லாம போச்சு. நல்ல பெரிய மழை பெய்யும் போது ஆட்டோ ஸ்டாண்ட்ல மத்த ஆட்டோக்காரங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா சுதேஷ் அந்த மழையிலையும் அங்க சவாரிக்காக காத்துக்கிட்டு இருப்பான். அவன் மழைய காரணம் காட்டி மக்கள்கிட்ட அதிகமான காசு சம்பாதிக்கலாம், அங்க வேற ஆட்டோக்காரங்க யாரும் இல்லைன்னு நினைச்சான். அவன் பயங்கரமான மழையில ஆட்டோ ஓட்டுறதுனால ஆட்டோவோட இன்ஜின் கெட்டு போச்சு. அவனுக்கு வேற வழி இல்லாததுனால ஆட்டோவை சரி பண்ண மெக்கானிக் கடையில கொடுத்தான். அவனோட ஆட்டோ சரியானதும் அது எடுக்க போனப்போ, வா சுதேஷ், வேலை முடிஞ்சிச்சு, உன்னோட ஆட்டோ சரியாயிடுச்சு, மொத்தமா 4000 ரூபாய் ஆச்சு. என்னது 4000 ரூபாவா? ஆனா நீ 1500 ரூபாய் தானே ஆகும்னு சொன்ன. இல்ல இல்ல, ஆட்டோல நிறைய பொருள் வீணா போச்சு, நான் இவ்ளோ காசெல்லாம் கொடுக்க மாட்டேன். அப்போ நானும் உன்னோட ஆட்டோ உன்கிட்ட தரமாட்டேன். நீ காசு கொடுத்துட்டு தான் ஆட்டோவை இங்கிருந்து எடுக்க முடியும். நீ ஆட்டோ சவாரி அப்போ அதிக காசு கேக்குறப்போ நல்லா இருந்துச்சு, ஆனா நான் இப்போ உன்னால இதுக்கான செலவு பண்ண முடியாதா?
மெக்கானிக்கும் சுதேஷும் சண்டை போட்டுட்டு இருந்தப்போ அந்த மெக்கானிக்கோட அப்பா அங்க வந்தாரு. அவர் பார்த்துட்டு சுதேஷ் கேட்டான், நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேனே. ஒரு நாள் இந்த 4வது மூலையில 15 ரூபாய்க்கு விட சொன்னப்போ நீ என்னை விட்டுட்டு அநியாயமா 35 ரூபாய் வாங்கிட்டு மெக்கானிக் கடை பாதியில தான் இருக்கு, அதனால என்னை அங்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை நடக்க வச்சியே, ஞாபகம் இருக்கா? ஆமா ஆமா. நல்லது. இப்போ நான் உன்னோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்றேன் கேளு. அது 1500 ரூபாவா இல்ல என்னோட பையன் சொன்ன மாதிரி 4000 ரூபான்னு பாக்கலாமா? இங்க செஞ்ச வேலைக்கான முழு விவரமும் இந்த ரசீதுல இருக்கு. வண்டியில சரி பண்ண சேர்த்ததுக்கும் அதுக்கு வாங்கின பொருளுக்கும் விலை இருக்கு. அதை இங்க கொண்டு வராமோ நான் கணக்கு பண்ணி சொல்றேன். அதே மாதிரி அவர் மொத்த ரசீதையும் சுதேஷ் கண்ணு முன்னாடி கணக்கு போட்டு 3200 ரூபாய் வருதுன்னு சொன்னாரு. என்னோட பையன் பொய் சொல்லல, உன்னாவ ஏமாத்தவும் இல்ல. அவன் நேர்மையா அவ செஞ்ச வேலைக்கான காசு தான் வாங்குறான். அவனோட கூலி 200 ரூபாய் சரி செஞ்சதுக்கும் சேர்த்து மொத்தமா 4000 ரூபாய் ஆச்சு. அதனாலதான் அவ உனக்கு அவ்வளோ காசு சொன்னான். ஆனா உன்னால நான் இப்போ கொடுத்த மாதிரி ரசீது அன்னைக்கு நடந்ததுக்கு கொடுக்க முடியுமா? சுதேஷால அந்த வயசானவர் சொன்னதுக்கு பதில் சொல்ல முடியல. யாருமே உன்னோட ஆட்டோல ஏறாததுனால, நீ கடுமையான மழையில ஆட்டோ ஓட்டுனதுனால உன்னோட இன்ஜின் கெட்டு போச்சு. அதனால நீ இவ்ளோ நாள் அதிகமா மக்களை ஏமாத்த சம்பாதிச்சத மொத்த காசும் ஒரே நாளில உனக்கு செலவு வச்சிடுச்சு. வாழ்க்கையும் அதே மாதிரிதான். மக்கள் நீ ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் அதை எப்பவுமே மறக்க மாட்டாங்க. அதனாலதான் இப்போ யாரும் உன்னோட ஆட்டோல ஏற மாட்டேங்கிறாங்க. உன்னோட கையில காசும் இல்ல. இப்போவாவது நீ உன்னோட தப்ப உணர்ந்து திருந்துட்டேன்னா உன்னால சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும். சுதேஷ் தான் தப்ப உணர்ந்து நேர்மையா ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சான். மீர்பூர்னு ஒரு கிராமத்துல சின்னா வாழ்ந்து வந்தான். சின்னாக்கு என்னதான் 19 வயசானாலும் அவன் அங்க அவனோட பாதி வயசுல இருக்கிற பசங்க கூட விளையாடிட்டு இருந்தான். கண்ணாமூச்சி, ஃப்ராக் ஜம்ப், டாசிங், டிப்கேட், செவன் ஸ்டோன்ஸ்னு எல்லா குழந்தைங்க விளையாட்டும் விளையாடிட்டு இருந்தான். சின்னாவோட அம்மா அப்பா அவங்க சேர்த்து வச்சிருந்த காசை வச்சு அவனோட படிப்பை முடிக்க வச்சாங்க. ஆனா சின்னா அவனோட படிப்புல கவனம் செலுத்தாம அந்த பசங்க கூட விளையாடிட்டே இருந்தான். இத பார்த்துட்டு அவனோட அப்பா அம்மாக்கு அவனோட எதிர்காலம் பத்தி கவலை வந்துச்சு. இப்படி சின்னா பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பெரிய வாழைப்பழ வியாபாரம் மீர்பூர்ல திறந்தாங்க. சின்னாவோட அப்பா ராகேஷ் அது வழியா வந்தாரு. அவரு வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு அங்க ஒரு பலகையில எழுதி வச்சிருந்தத பார்த்தாரு. என்ன, வேலைக்கு ஆள் தேவையா? நம்ம என்ன வேலைன்னு உள்ள போய் விசாரிக்கலாம். அவர் அப்படி யோசிச்சபடியே அந்த வாழைப்பழ கடைக்குள்ள போனாரு. அவர் உள்ள போறப்போ அவர் ரெண்டு பேர் அந்த வாழைப்பழத்தை கூடையில ஒருத்தர் ஒருத்தர் தூக்கிட்டு போனதை பார்த்தாரு. எல்லாரும் அந்த கூடை தூக்கிட்டு அந்த இடத்த விட்டு போனதும் ராகேஷ் நேரா முதலாளிய பார்த்து வேலை விஷயத்த பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சான். அவன் கிட்ட போய் பார்த்தா அந்த கடை முதலாளி வேற யாரும் இல்ல, அவனோட நெருங்கிய நண்பன் பிரவீன்னு பார்த்துட்டு அவனை மறுபடியும் பார்த்ததுக்கு சந்தோஷப்பட்டான். ராகேஷ், எப்படிடா இருக்க? உன்னை சந்திச்ச ரொம்ப நாளாச்சு. நான் நல்லதா இருக்கேடா, நீ எப்படி இருக்க? நீ எப்படி இப்படி பணம் சம்பாதிச்சு இவ்ளோ பெரிய ஆளாயிட்ட? முதல்ல நானும் இந்த மாதிரி வாழைப்பழ வியாபாரத்துல சேர்ந்தேன். நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னோட மாச சம்பளத்துல சேர்த்து வச்சேன். அதை வச்சு நான் ஒரு குட்டி இடம் வாங்கினேன். அங்க வாழை மரத்தை நாட்டு வச்சேன். என்னோட வேலை முடிஞ்சதும் அந்த வயலுல வேலை செஞ்சேன். நான் என்னோட வேலையையும் அந்த வயலும் நல்லா பாத்துக்கிட்டேன். நான் வேலை பார்த்த விதம் என்ன இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துச்சு. அது தவிர வேற எதுவும் எனக்கு உதவி செஞ்சிருக்காது. அது சரி, உன்னோட பையனை பத்தி கேட்கவே மறந்துட்டேன். எப்படி இருக்கா பையன்? என்ன பண்றான் இப்போ? பிரவீன் கேட்டதும் ராகேஷ் அவனோட பையனோட குணத்தை பத்தி சொன்னான். சின்னாவை பத்தி தெரிஞ்சதும் பிரவீன் ராகேஷ் கிட்ட அவனோட பையனை அந்த வாழைப்பழம் வியாபாரத்துக்கு வேலைக்கு வர சொன்னான். ராகேஷ் அவனோட பையன் கிட்ட அவனோட வேலைய பத்தி சொல்றதுக்கு பிரவீனை பார்த்துட்டு வந்ததுல இருந்து காத்துக்கிட்டு இருந்தான்.
அவன் காத்துக்கிட்டு இருந்தான். சின்னா வேற ஒரு பையனோட வந்தான். அவன் இவனை விட்டுட்டு கிளம்பிட்டான். ராகேஷ் அதை பார்த்துட்டு அவன் கிட்ட போனான். சின்னா, நான் உன்கிட்ட பேசணும்ப்பா. அப்பா, நான் ரொம்ப சோர்வா இருக்கேன், நாளைக்கு நம்ம பேசலாமே. இது ரொம்ப முக்கியமான விஷயம்ப்பா, நம்ம இப்பவே பேசலாம். சரி, நான் இங்கிருந்து உங்க பேச்ச கேக்குறேன்ப்பா. நீ நான் சொல்றத மட்டும் கேட்க கூடாது, நான் சொல்ற வேலைய செய்யணும். உன்னோட வயசுக்கு நீ இப்போ வேலை பார்த்து பணம் சம்பாதிக்கணும். நீ உன்னோட 10 வயசு கம்மியான பசங்க கூட சுத்துறத நிறுத்திட்டு அவங்களுக்குள்ள ஒருத்தன் மாதிரி நடந்துக்காத. <laughs> நான் இப்போ என்ன வேலை உங்களுக்கு செய்யணும்பா? நீ இப்போ வாழைப்பழங்களை விற்கணும். நீ எவ்வளவு விக்கிறியோ அதுக்கு ஏத்த மாதிரி உனக்கு பணம் கிடைக்கும். அவன் அப்பா அப்படி சொன்னதும் எல்லா வாழைப்பழத்தையும் விக்கிறதுக்கு என்னோட நண்பர்களே போதும்னு சின்ன நினைச்சு வேலைக்கு ஒத்துக்கிட்டான். ஓ, வாழைப்பழங்களை தானே, அது ரொம்ப சுலபமான வேலைப்பா. என்னோட நண்பர்களே எனக்கு எல்லா வாழைப்பழத்தையும் தினமும் வாங்கிடுவாங்க. ஹா, பாக்கலாம். நாளைக்கு காலையில 8 மணிக்கு 4வது தெருக்கு போ. அங்க நீ ஒரு பெரிய வாழைப்பழ கடைய பாக்கலாம். அங்க போயிட்டு உன்னோட பேரை சொல்லு. அடுத்த நாள் காலையில சின்ன அவங்க அப்பா சொன்ன மாதிரியே போனான். சின்ன வாழைப்பழ கடைக்கு வந்ததும் பிரவீன் அவனை பார்த்துட்டு யோசிச்சான். சின்னாவால 3 கூட வாழைப்பழம் விற்க முடியும்னு நினைச்சு அவனுக்கு 3 கூட வாழைப்பழங்களை கொடுத்தான். சின்னா, நீ 300 ரூபாய்க்கு வாழைப்பழம் வித்தா உனக்கு 150 ரூபாய் கிடைக்கும். பிரவீன் அப்படி சொல்லிட்டு அவனை மீத்தி வண்டியில அதை விற்க சொன்னான். அந்த 3 கூடை வாழைப்பழங்களையும் சுமந்துட்டு சின்னா மீத்தி வண்டியில கிராமத்துக்குள்ள போனான். அவ போற வழியில அவன் வாழைப்பழ வியாபாரி மாதிரியே கத்தவே இல்ல. கொஞ்ச தூரத்துல அவ சோர்வடைஞ்சு அவனோட மீத்தி வண்டிய ஒரு மரத்துக்கு பக்கத்துல நிப்பாட்டினான். அவ அந்த 3 கூட பழத்தை இறக்கி வச்சுட்டு அங்க உக்காந்தான். அவ அந்த மரத்து கீழே ஓய்வெடுக்கும் போது சின்னா சில பசங்க அங்க விளையாடுறத பார்த்துட்டு இருந்தான். சின்னா எல்லாத்தையும் மரத்துக்கு கீழே வச்சுட்டு அவனும் அந்த பசங்க கூட விளையாட போயிட்டான். அவன் விளையாடும் போது இன்னொரு பக்கத்துல குரங்குங்க மரத்துக்கு மேல இருந்து கூடையில இருந்த பழங்களை சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. சின்னா அதை பார்த்துட்டு ஓடி போயிட்டு அந்த குரங்க விரட்டினான். ஆ, எப்படி இந்த வாழைப்பழங்களை விற்கிறது? என்னால இதை செய்ய முடியாது. நான் நினைச்சபடியே இதெல்லாம் என்னோட நண்பர்கள் கிட்ட விட்டுடுறேன் அப்படி நினைச்சிட்டு அவனோட நண்பர்கள் இருக்கிற இடத்துக்கு போனான். அவன் அப்படி போறப்போ சின்னாவோட நண்பர்கள் அவனோட மீதி வண்டிய நிப்பாட்டி அவன் முன்னாடி நின்னாங்க. ஹே, இன்னைக்கு காலையில எங்க கூட விளையாட வராம நீ எங்க போன? ஓ, எவ்வளவு வாழைப்பழங்கள்!
ஆமா, ஒரு வாழைப்பழம் 2 ரூபா. என்ன 2 ரூபாவா? எல்லாரும் அப்படி சொல்லிட்டு அந்த 6 பசங்களும் வாழைப்பழத்தை சாப்பிட்டு முடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சின்னா பேராசையில அவங்க கையில ஒரு ஒரு பழமா கொடுத்துட்டு தொடர்ந்து சாப்பிட வச்சான். இன்னும் ஒரே ஒரு கூடை வாழைப்பழம் இருந்ததை பார்த்துட்டு அதையும் அவனோட நண்பர்கள் கிட்ட கட்டாயப்படுத்தி சாப்பிட வைக்க பார்த்தான். நண்பா நண்பா, இந்த கடைசி கூடையும் காலி பண்ணிடுங்க, அப்புறம் எனக்கு 300 ரூபாய் கொடுங்க, அப்போ எனக்கு இன்னைக்கான வேலை முடிஞ்சிடும், மிச்ச நேரத்தை உங்க கூட விளையாடுவேன். என்ன, எப்படி நீ நாங்க அவ்வளோ காசு கொடுப்போம்னு எதிர்பார்க்கிற? போ போ, போயிட்டு இந்த கடைசி கூட வாழைப்பழத்தை வித்து காசு சம்பாதிச்சுக்கோ போ. சின்னாவோட நண்பர்கள் இப்படி பண்ணதும் அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆரம்பத்துல அவங்க நண்பர்களுக்கு விற்கிறது சுலபமான வேலைன்னு நினைச்சான். ஆனா இப்போ அது சாத்தியமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டான். ஐயோ கடவுளே, இப்போ என்ன பண்றது? அவங்க 200 ரூபாய்க்கு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டாங்க. இப்போ ஒரே ஒரு கூடை வாழைப்பழம் தான் இருக்கு. நான் இப்போ பிரவீன் ஐயாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? இத பத்தி என்னோட அப்பாவுக்கு தெரிய வந்தா என்னோட நிலைமை என்ன ஆகும்? வேணும்னா நான் இப்படி செய்யலாம். நம்ம பக்கத்து கிராமத்துக்கு போயிட்டு இந்த கூடை வாழைப்பழத்தை 300 ரூபாய்க்கு வித்துடலாம். அப்போதான் என்னால அப்பாவையும் பிரவீன் ஐயாவையும் பார்க்க முடியும். ஆனா யார் இந்த வாழைப்பழத்தை அவ்வளோ காசுக்கு வாங்குவாங்க? அவன் இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த யோசனை வந்துச்சு. அதை எப்படி போய் விற்கிறதுன்னு அவன் பக்கத்து கிராமத்துக்கு போயிட்டு உடனே கத்தி வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சான். ஒல்லியா இருக்கிறவங்க குண்டாவிங்க, குண்டா இருக்கிறவங்க ஒல்லியாவிங்க. இந்த ருசியான வாழைப்பழங்களை வெறும் 6 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. அம்மா சீக்கிரமா வாங்க, இந்த ருசியான வாழைப்பழங்களை வாங்கிக்கோங்க, வெறும் 6 ரூபாய் தான். இந்த மாதிரியே அவன் அந்த கிராமத்துல பழங்களை விற்க ஆரம்பிச்சிட்டான். அந்த கிராமத்து மக்கள் சின்னா சொன்னதை கேட்டதும் ஒல்லியா இருக்கிறவங்க குண்டா இருக்கிறவங்க எல்லாரும் அந்த வாழைப்பழங்களை போட்டி போட்டுட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி சின்னா எல்லா வாழைப்பழத்தையும் ஒரே சமயத்துல 300 ரூபாய்க்கு அன்னைக்கு வித்துட்டு அந்த காசோட பிரவீன் கிட்ட திரும்பி போனான். பிரவீன் எதிர்பார்த்த மாதிரியே சின்னா 3 கூட வாழைப்பழங்களை விற்க முடியும்னு நம்பினான். அதே மாதிரி சின்னா அவனோட வேலைய ஒழுங்கா செஞ்சு பிரவீன் கிட்ட காசு கொடுத்துட்டான். இது பிரவீனை சந்தோஷப்படுத்தி சின்னாவை அதுக்கு பாராட்டினாரு. சின்னா இவ்ளோ நாள் யாரு கூட இருந்தானோ அவங்களே இவனை கழட்டி விட்டுட்டாங்க, வாழைப்பழங்களுக்கு காசு கொடுக்காம. அந்த அனுபவத்துல அவ இனிமேல் அவனோட நேரத்தை அவன் கிண்டல் செஞ்ச பசங்க கூட சேரக்கூடாதுன்னு முடிவு செஞ்சான். அவனோட நேரத்தை வீணாக்காம சின்னா காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சு அவங்க அப்பா ஆசைப்படியே அங்க வேலை பார்த்து பிரவீனோட நம்பிக்கைய காப்பாத்திட்டான்.
குட்டீஸ், இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? கஷ்டப்படாம சுலபமா சம்பாதிக்க முடியாது. நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாதான் அதோட பலன் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க.